ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி பெயரில் போலியாக உலாவும் வாட்ஸ்அப் லிங்கை தொட்டால் உங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் பறிபோய்விடும் என்று puducherry சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். puducherry சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், புதுச்சேரியில் வாட்ஸ்அப் குழுக்களுக்கு SBI வங்கி பெயரில் இணையதள லிங்க் பரவி வருகிறது. அதில் உங்கள் வங்கிக் கணக்கில் 7000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. லிங்கை திறந்து பெற்றுக் கொள்ளுங்கள். SBI பரிசு புள்ளிகளை பணமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதார் எண்ணை வங்கி எண்ணுடன் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லிங்கை தொட்டு அந்த ஃபைலை திறந்ததும் வாட்ஸ்அப் குழுக்களின் ஐகான்கள் மற்றும் பெயர்கள் ஸ்டேட் பேங்க் இந்தியா என்று மாறிவிடுகின்றன. அடுத்த சில நிமிடங்களில் நாம் எந்தெந்த வாட்ஸ்அப் குழுக்களில் இணைந்து உள்ளோமோ அந்த குழுக்களுக்கும் அந்த லிங்க் பரவுகிறது. அந்த குழுவில் இருக்கும் யாராவது அந்த ஃபைலை திறந்தால் அடுத்து வேறு குழுக்களுக்கு இதேபோல் பரவி வருகிறது. மோசடியான இந்த SBI ஃபைலை திறக்க வேண்டாம் என்று puducherry சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். புதுச்சேரியில் 3 பேரிடம் 1.63 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். முளகுளத்தை சார்ந்தவர் அரவிந்தன். இவரை தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அதை நம்பி பல்வேறு தவணைகளில் மொத்தமாக 90,000 பணத்தை அனுப்பினார். அந்த நபர் கொடுக்கப்பட்ட பணியை செய்து முடித்தார். அவர் சம்பாதித்த பணத்தை எடுக்க முடியாமலும் மர்ம நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதால் ஏமாற்றப்பட்டது தெரியவந்தது. மேலும் புதுசாரத்தை சார்ந்தவர் ரூபலிங்கம் ஆன்லைன் மூலமாக பணம் வாங்கி அதை வட்டியுடன் கட்டியுள்ளார். இவரை தொடர்பு கொண்ட நபர் வாங்கின கடனுக்கு மேலும் கூடுதல் பணம் கட்ட வேண்டும் என்றும், இல்லையெனில் மார்பிங் செய்த புகைப்படத்தை வெளியில் விடுவதாக மிரட்டினார். அதற்கு பயந்து 68,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். தொடர்ந்து கோரிமேடு பகுதியை சார்ந்த நந்தகுமார் 5,000 ரூபாய் அனுப்பி மர்ம கும்பலிடம் ஏமாந்தார். இதுகுறித்து 3 பேர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். சண்டிகர் மின்துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி பணியிலிருந்து வெளிநடப்பு செய்த ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry மற்றும் சண்டிகர் மின்துறையை தனியார் மயப்படுத்த உள்ள நடவடிக்கையை கண்டித்து மின்துறை ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சண்டிகர் மின்துறை பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக puducherry மின்துறை ஊழியர்கள் சங்க தலைவர் தணிகாசலம் தலைமையில் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பணியிலிருந்து வெளிநடப்பு செய்த ஊழியர்கள் puducherry மற்றும் சண்டிகர் மின்துறை தனியார்மயமாக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி கையில் பதாதைகளை ஏந்தி மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் விலையை திரும்ப பெற வலியுறுத்தி ஏஐடியூசி ஆட்டோ சங்கம் சார்பில் ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஏஐடியூசி ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பெட்ரோல் டீசல் விலையை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லைப்பிள்ளை சாவடி அரசு குழந்தைகள் மருத்துவமனை எதிரே நடைபெற்றது. மாநில செயலாளர் சேது செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் கலந்து கொண்டு ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஆட்டோ கட்டண செயலியை செயல்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புத்தாண்டு கொண்டாட்ட பாதுகாப்பிற்காக ஒயிட் டவுனில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டதுடன் பாதுகாப்பு பணியில் 2000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட ஆயிரக்கணக்கான வெளிமாநில சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். ரிசார்ட்டுகள், தனியார் நிர்வகிக்கும் கடற்கரை ஹோட்டல்களில் மது விருந்துடன் கூடிய பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடற்கரை சாலை மற்றும் ஹோட்டல்களில் நடக்கும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் 2 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் கூடுவர் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு நகர மற்றும் கடற்கரை சாலையில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்காதபடி தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியில் 2000த்திற்கும் அதிகமான போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இன்று 31ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் நாளை 1ஆம் தேதி காலை 9 மணி வரை ஒயிட் டவுன் பகுதிகளுக்குள் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை நிறுத்த தற்காலிக பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. தற்காலிக பார்க்கிங் இடத்திலிருந்து கடற்கரைக்கு செல்ல PRTC மூலமாக 30 இலவச பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஹோட்டல்கள், வணிக வளாகங்கள், வீதிகள் எல்லாம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரம்யமாக காட்சியளிக்கின்றன. கடற்கரை சாலையில் நள்ளிரவில் 12:30 மணி வரை புத்தாண்டு கொண்டாட அனுமதிக்கப்படுவர். மதுபார்களில் இரவு 1 மணி வரை மது விநியோகம் செய்ய கலால்துறை சிறப்பு அனுமதி வழங்கியுள்ளது. மாநிலத்தின் எல்லை பகுதியிலும் போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். திருபுவனை தொகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் ஏற்பாட்டில் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதி பொதுமக்களுக்கும் 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு திருபுவனை தொகுதி மக்களுக்கு கேலண்டர் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் திமுக தொகுதியின் செயலாளர் செல்வ பார்த்திபன் மற்றும் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. மேலும் கேலண்டர் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்கள் நிகழ்ச்சியில் மாநில முன்னாள் இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரைட் ஏழுமலை, தொகுதியின் திமுக அவைத்தலைவர் அருணாசலம் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு தொகுதி முழுவதும் கேலண்டர் மற்றும் பொங்கல் தொகுப்பு பொருட்களை வழங்கினார்கள். முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த 31 மீனவர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு மீன்பிடி உபகரணங்களை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியிலிருந்து தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த சோலைநகர் வடக்கு பகுதியை சார்ந்த மீனவர்கள் 31 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சோலைநகர் வடக்கு பகுதியை சார்ந்த 31 மீனவ பயனாளிகளுக்கு மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட சாதனங்களை சொந்த செலவில் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த முன்னாள் தொகுதி மீனவரணி துணை செயலாளர் பூபதி, கிருஷ்ணன், தேசப்பன், வேல்முருகன், மணிபாலன், நடராஜன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகளுடன் திமுக முக்கிய பிரமுகர்கள், தொகுதி மக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். puducherry மேட்டுப்பாளையத்தில் உள்ள அரசு ஆண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாதாந்திர உதவித் தொகையுடன் கூடிய 6 மாத கால ட்ரோன் பயிற்சியை பெற மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தொழிற்பயிற்சி நிலையத்தில் முதல்வர் அழகானந்தம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மேட்டுப்பாளையத்தில் உள்ள அரசு ஆண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்தில் ட்ரோன் டெக்னீஷியன் என்ற 6 மாத கால புதிய தொழிற்பயிற்சி பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் டிசம்பர் 30ஆம் தேதி முதல் தொழிற்பயிற்சி நிலையத்தில் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க ஜனவரி 20ஆம் தேதி கடைசி நாளாகும். கண்காணிப்பு, நில அளவை, விவசாய இடுபொருள் தெளிப்பு, புகைப்படம் எடுத்தல் போன்றவைகளுக்கு ட்ரோன் தொழில்நுட்பம் பெரிதும் பயன்பட்டு வரும் நிலையில் ட்ரோன் உபகரணங்களை ஒன்றிணைத்தல், பழுது பார்த்தல் மற்றும் பராமரித்தல் போன்ற பயிற்சிகளை உள்ளடக்கியதாக இந்த பயிற்சி இருக்கும். 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம். பட்டய மற்றும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலின் நகலை விண்ணப்பத்துடன் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். இரு பாலரும் இந்த பயிற்சியில் சேரலாம். இதில் சேர்பவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும். மதிய உணவு மற்றும் இலவச சீருடை ஆகியவையும் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தருமபுரி ஸ்ரீ ஆபட்சாயா ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனுமன் ஜெயந்தி மார்கழி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா இன்று டிசம்பர் 30 அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி தருமபுரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆபட்சாய ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்தூள், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று ஆஞ்சநேயர் சுவாமிக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் இந்திராநகர் திமுக தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன், அலமேலு என்கின்ற பொன்னி, ஸ்னேகா குடும்பத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு நிர்வாகி தலைவர் முருகன் தலைமையில் செயலாளர் சதீஷ், இணை செயலாளர் சந்தானம், சரவணன், கௌரவ தலைவர் இருசப்பன் மற்றும் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவில் பணியாற்றி வரும் மெக்கானிக் கிருஷ்ணன், MTS Subramanian ஆகியோர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூர் பத்மினி நகர் குடிநீர் பிரிவு இளைநிலை பொறியாளர் அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் குடிநீர் பிரிவு மடுகரை PSL பணிபுரியும் மெக்கானிக் கிருஷ்ணன் மற்றும் வில்லியனூர் ஓல்டு PSL பணிபுரியும் MTS Subramanian ஆகியோர்கள் இன்று 31ஆம் தேதியுடன் பணி நிறைவு பெறுகின்றனர். பணி நிறைவு பெறும் ஊழியர்களின் பாராட்டு விழா நேற்று வில்லியனூர் பத்மினி நகர் இளைநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இளைநிலை பொறியாளர் திருவேங்கடம் தலைமை தாங்கினார். போர்மேன் ரூபகன் முன்னிலை வகித்தார். ஸ்டோர் கீப்பர் Annamalai வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் நிலைய பொறுப்பாளர்கள், MTS ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். மேலும் பொதுப்பணித்துறை ஊழியர்களின் சார்பில் பணி நிறைவு பெறும் மெக்கானிக் கிருஷ்ணன், MTS Subramanian ஆகியோர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் பணி நிறைவு பாராட்டு விழாவில் மடுகரை நிலைய பொறுப்பாளர் பெரிய சுவாமி உட்பட அனைத்து நிலைய பொறுப்பாளர்கள், மெக்கானிக், MTS ஊழியர்கள், வவுச்சர் ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் ஊழியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நாட்டிலேயே அதிக சதவீத பெண் வாக்காளர்கள் கொண்ட மாநிலமாக puducherry உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். puducherry தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான 42 புள்ளி விவர அறிக்கைகளின் விரிவான தரவு தொகுப்புகளை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் நாட்டிலேயே அதிக பெண் வாக்காளர்களின் ஓட்டு 53.3% பதிவாகி மற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை மிஞ்சியுள்ளன. மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரியின் மாஹே சட்டமன்ற தொகுதியில் உள்ள 31 வாக்குச்சாவடிகளிலும் பெண் வாக்குச்சாவடி அலுவலர்கள் பணிபுரிந்துள்ளனர். பாலின விகிதம் 2023ஆம் ஆண்டு 1127இலிருந்து 2024ஆம் ஆண்டு 1130ஆக அதிகரித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் 2024இல் 5,42,979ஆக இருந்த பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை 2019இலிருந்து 5,13,799ஆக இருந்தது. இது 5.67% அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நாட்டிலேயே அதிக சதவிகித பெண் வாக்காளர்களை கொண்ட மாநிலமாக puducherry உள்ளது. 2019இல் 96ஆக இருந்த மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்ணிக்கை 2024இல் 151 பேர் பதிவு செய்துள்ளனர். இதில் 105 பேர் வாக்களித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. puducherry முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு துளசி மாலை, நெய், வடமாலை சாத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாள் அனுமானை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சினம், குங்குமம், கலசிநீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை பட்டுடுத்தி, எலும்பிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு puducherry கௌசிக பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் சந்தனக்காப்பு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. அந்த வகையில் puducherry ரயில் நிலையம் எதிரே எழுந்தருளியுள்ள கௌசிக பாலசுப்பிரமணியம் கோவிலில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி விழாவையொட்டி காலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் சர்க்குருநாதன் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.